வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. 4 ஓனர்கள் கொண்ட கேஏ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி சார்ந்த வண்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஷு தேய்மானம் குறைவாகி நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காயிருந்தா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பைப் லைன்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பம்பு பின்னாடி பம்பு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. பம்பெல்லாம் சீலெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட் இது டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய டீத்து, பேக் பக்கெட்னுடைய டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். வண்டியினுடைய நேரில் பார்ப்பதற்கு முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி கேரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 10,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.